ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் திருப்பி நான் சேலத்துக்கு வந்திருக்கேன். இங்கேருந்து ஆர்பி சாரதி காலேஜ் வாசல்லேருந்து உங்ககிட்ட பேசிட்டு இருக்கிறேன். ஆக்சுவலாக இங்கேருந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த மலை ரொம்ப அருமையான லொக்கேஷனில் காலேஜ் வச்சிருக்கீங்க சார். ஆக்சுவலாக ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்குது பார்க்குறதுக்கு. இதுக்கு முன்னாடி நான் வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஷூட்டிங்காக தான் வந்திருக்கேன். நிறைய வெளியே போகல. நான் நேராக ஷூட்டிங்க்கு வந்தேன், லொக்கேஷனுக்கு போயிட்டு திருப்பி போயிட்டேன். முத முதல்ல வந்து பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா சேலத்தோட அந்த இயற்கை அழகு ரொம்ப அருமையாக இருக்குது. நான் வந்து இந்த மாதிரி ஒரு தென்காசி மாதிரியான ஒரு பகுதி சேலம்னு நினச்சி பார்க்கல. பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு. அப்படிதானே ஆக்சுவலாக அந்த இடம் இருக்காது.
ஏற்காடு, ஆமாம் சார்.
சூப்பர்,
அதான் மலைகள் சூழ்ந்திருக்கு இல்லைங்களா, அதனால தான் சேலம்.
ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. ஆக்சுவலாக ரொம்ப சிறப்பாக இருக்கு இந்த ஊர் பார்க்கறதுக்கு. இந்த ஊர்ல முத முதல்ல நான் வந்து என் படத்தை ப்ரொமோட் பண்றதுக்காக வந்திருக்கேன். சக்தி திருமகன் நீங்க ட்ரெய்லர்லாம் பார்த்துருப்பீங்க. ஒரு ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடி தான் ஸ்னீக் பீக்.